திருமாவளவன் ஒரு நிகழ்ச்சியில் பேசும் பொழுது, பிறப்பால் என்னை விட உயர்ந்தவன் இந்த உலகத்தில் இல்லை என்கிறார். அறிவால் உயர்ந்திருக்கலாம், பணத்தால் உயர்ந்திருக்கலாம், செல்வத்தால் உயர்ந்திருக்கலாம், பேரும் புகழால் உயர்ந்திருக்கலாம். ஆனால் பிறப்பால் என்னை விட ஒருவன் உயர்ந்தவன் இல்லை என்கிறார்.
பொருளாதாரத்தில் என்னை விட உயர்ந்தவன் இருக்கலாம், கல்வியில் என்னை விட உயர்ந்தவன் இருக்கலாம், பதவியில் என்னை விட உயர்ந்தவன் இருக்கலாம், அறிவில் என்னை விட உயர்ந்தவன் இருக்கலாம், ஆற்றலில் என்னை விட உயர்ந்தவன் இருக்கலாம். பிறப்பால் ஒருவன் என்னை விட உயர்ந்தவன் இல்லை, எவனும் இல்லை. எனக்கு மேல் எவனும் பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் இல்லை.
நான் சொல்கிறேன், திருமாவளவனை விட பிறப்பால் உயர்ந்தவன் ஒருவன் இருக்கிறான். யார் என்று சொல்லவா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் திருமாவளவனை விட பிறப்பால் உயர்ந்தவர். அவர் பிறக்கும் பொழுதே முதலமைச்சராக பிறந்தவர். DR Balu அவருடைய புதல்வர் பிறப்பால் உயர்ந்தவர். அவர் பிறக்கும் பொழுதே மந்திரியாக பிறந்தவர். அமைச்சர் துரைமுருகனுடைய மகன் திருமாவளவனை காட்டிலும் பிறப்பால் உயர்ந்தவர். அவர் பிறக்கும் பொழுதே மந்திரியாக பிறந்திருக்கிறார்கள். கத்தியின்றி ரத்தமின்றி அகிம்சை வழியிலே போராடி இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த மகாத்மா அண்ணல் காந்தியடிகள் திருமாவளவனை விட பிறப்பால் உயர்ந்தவர். இந்த நாட்டினுடைய தேச தந்தை என்று போற்றக்கூடிய காந்தியடிகள் பிறப்பால் உயர்ந்தவர். சட்ட மேதை அம்பேத்கர் திருமாவளவனை விட பிறப்பால் உயர்ந்தவர். 32 கிராமங்களை ஏழை எளிய மக்களுக்கு எழுதி வைத்துவிட்டு ஆலய பிரவேசம் நுழைவு போராட்டம் நடத்தி அதில் வெற்றி கண்ட தெய்வத்திரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமாவளவனை விட உயர்ந்தவர், பிறப்பால் உயர்ந்தவர். அவர்கள் நடத்திய போராட்டமும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் அவர்களுடைய ஆன்மீக பயணமும் இன்றளவும் பேசப்படுகிறது. திரு திருமாவளவன் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியிலேயே திருமாவளவனை காட்டிலும் பிறப்பால் உயர்ந்தவன் இருக்கிறான் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன்.